ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். நாங்களுமே ரொம்ப சூப்பராக காலையில் வெள்ளனாவே கிளம்பியாச்சுங்க. மணி ஒரு ஆறு ஆறே கால் ஆறரைக்குள்ளே தான் இருக்கும். ரெடியாகி வந்துட்டோம். நம்ம வந்துட்டு நம்ம தோட்டத்தில் தான் பொங்க வைக்க போகிறோம். அப்போ நம்மளுடைய எல்லா உறவுகளுக்கு, நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே Happy Pongal. நீங்களும் ரொம்ப சிறப்பாக வந்துட்டு பொங்கல் கொண்டாடுங்க. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டு நம்ம வந்து பொங்கல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? நம்ம வந்து தோட்டத்தில் பொங்க வைக்க போகிறோங்க. செட்டப்பெல்லாம் பண்ணி வச்சுட்டோம், கரும்பெல்லாம் கட்டியாச்சு. இனி இங்கே வந்து கோலம் போட்டு அடுப்பு வைக்கணுங்க. சரி வாங்க, இன்னைக்கு பொங்கல் வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம வந்து கோலம் போடுறோங்க. குளிர் நல்லாவே குளிர் அடிக்குது. கோலம் போட்டுக்குவோம். கொஞ்சம் காலையில் வெள்ளனா போட்டுமே டைம் டக்கு டக்கு டக்குன்னு போ. ஏதோ ஒரு வழியாக கரெக்டாக அந்த ஏழரைக்குள்ளே எல்லாம் முடிச்சிடணுங்க. எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கோலம் போட்டுட்டோம். நம்ம இந்த இடத்துல தான் பொங்கல் வைக்க போகிறோம். காமிங்க மச்சான். எல்லாம்
பண்ணிட்டோம். பொங்கலுக்கு தேவையான
அடுப்பு பற்ற வச்சுக்கலாமா? அரிசி கழுவிக்கிறணும் மச்சான் ஃபஸ்ட்டு. Happy Pongal அப்புறமேல எழுதிக்கிடுவோம். நீ அரிசி கழுவிக்கலாமா? அடுப்பு வச்சாச்சுங்க. சேலை கட்டிட்டு கொஞ்சம் வேலை செய்ய சங்கடமாக தான் இருக்குது. கையெல்லாம் கழுவிட்டு அரிசியெல்லாம் ரெடி பண்ணிக்கிறோம் வாங்க.
மஞ்சள் கொத்து, பூவு, வெத்தலைங்க. நம்ம தோட்டத்து வெத்தலை. இதை வந்து அப்படியே கட்டிக்கிருவோம். பொங்க பானையில் கட்டணும்ல, அதுக்கு தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் எப்படி பொங்கல்லாம் வச்சு முடிச்சிட்டிங்களா இந்நேரம்? நான் வந்துட்டு அந்த ஏழரைக்கு தான் நல்ல நேரம் சொல்லியிருக்காங்க, அதனால அந்த டயத்துக்கு தான் ரெடி பண்ணிட்டுருக்கேன். வாங்க இதை பானையில் கட்டிக்கிருவோம். இதை வந்து அப்படியே பானையில் கட்டிக்கிருவோமா? இன்னொரு கட்டி கட்டிடுவோம் மச்சான். இது வந்து சந்தன் குங்குமம் குங்கும டப்பா எடுங்க மச்சான். அந்த மஞ்சள் டப்பாவே எடுத்துருங்க. மஞ்சள் குங்குமம் நீ வந்து அரிசி எல்லா வித செல்வங்களும் வளங்களும் பெற்று நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணுங்க. பாசிப்பருப்பு கீழே ஊற்றிடுவோமா? இது வந்து ரெண்டாவது தடவை கழுவுறோம். அரிசி விழுகாம இந்த தண்ணியை வந்து நம்ம இதில் ஊற்றிக்கிறணும் மச்சான். முத தடவை கழுவுனதை கீழே ஊற்றிட்டோம். இப்போ ரெண்டாவது கழுவுற தண்ணி இந்த தண்ணி தான் பானை ஃபுல்லாக நெப்பி ஊற்றணும். எங்கள் பாட்டி பொங்க வைக்கிறத எனக்கு ஞாபகம் இருக்குது. பல வருடங்கள் கழித்து இதுதான் நம்ம முத முதல்ல பொங்க வைக்கிறோம். பாட்டி தாத்தா இருக்கிறப்ப வச்ச பொங்கல். அடுத்து வந்து பொங்கலே வைக்கலாங்க, பல வருடங்கள் ஆயிடுச்சு. நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாமா? வாங்க.
நம்ம எல்லாருமே இந்த வருஷம் நல்லா இருக்கணும். எல்லா வித வளங்களும் செல்வங்களும் பெற்று ஆஹ் செ செங்கரும்பும் ஆஹ் பொங்கலும் இனிப்பது போல நமது வாழ்க்கையும் மேலும் மேலும் உயர்ந்து இ- ஆஹ் இனிமையா, அதாவது இனிப்பாகவே ரொம்ப சிறப்பாகவும் இருக்கணும் அப்படின்னு சூரிய பகவானை வேண்டிக்கிட்டு நம்ம வந்து பொங்கல் வைக்கலாம். வாங்க, அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். பிங்கி ரெடி ஆகி வந்துட்டா. அவன் எங்கடா பிங்கி? சரி சரி வா, பூ வச்சு விட்றேன், கொண்டு வா பூவுங்க. பிங்கி பூ எடுத்துட்டு வந்துருக்கு பாருங்க, முட்டூன்னு பாக்கி பூ அங்கே கட் பண்ணி வச்சிருக்கா. ஆ சரிங்க, திரும்பி வந்து வச்சு விட்றேன். பிங்கிக்கு இன்னைக்கு ஸ்கூலுக்கு வேற போகணும், டான்ஸு ப்ரோக்ராம் ப்ராக்டிஸ் வேறு இருக்கான். சரி அப்படின்ட்டு கிளம்பியிருக்கா. நீ பொங்கல் வச்சு முடிச்சுட்டு தான் அங்கே போகணும். என்ன பிங்கி, சரியா? கொஞ்சம் லேட்டாக போனால் போதும். எப்படி தீ நல்லா பிடிக்கணும் கடவுளே. மழைங்க நைட்டு வந்துட்டு நல்லா சாரல் மழை அடைச்சிருக்கு. நம்ம வந்துட்டு இப்போ விறகெல்லாம் எடுத்து வச்சிருந்தோம். திடீர்னு மழை வரவும் நம்ம எதிர்பார்க்கல, அதனால கொஞ்சம் இதாக தான் இருக்கு. இப்ப இருந்தாலும் பரவாயில்ல, கடவுள் நம்மளை காப்பாத்தாம யாரை காப்பாற்ற போறாரு. பூ எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னதுக்கு பூ எக்கச்சக்கமான பூ, கம்பு எல்லாமே பறிச்சுட்டு வந்தாச்சு. எறும்புகள் எல்லாம் இருக்கு நிறையாவே. தெச்சிப்பூ. இது தட்டிலே இருக்கட்டுமா, எடுத்து வைக்கவா? சரி வச்சிருவோம். ம் தீபம் போடுறதுக்கு எண்ணெய் கொண்டு வந்தோம், எல்லாமே இருக்கு. நம்ம வீட்டில் வந்து கிடைச்ச அவரைக்காங்க. அவரைக்காய் வந்து நேற்று தாங்க பார்த்தேன், அப்படி காய்ச்சி கிடந்துச்சு, சந்தோஷமா இருந்துச்சு. பூ பூத்திருந்துச்சு, ஆனால் காய்க்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை.
நமது தோட்டத்தில் விளைஞ்சது தாங்க. விலைக்கு வாங்கினது அப்படின்னு பார்த்தா கேரட்டு மட்டும்தான். மற்றபடி பூவு, பீன்ஸு, இஞ்சி, மஞ்சள் கொத்து, எலுமிச்சம்பழம், நீட்டமாக இருக்கும் பார்த்தீங்களா அந்த அவரை, அப்புறம் நம்ம அந்த சாதா அவரை, வெத்தலை, மூக்குத்தி அவரை, இது இந்த வாழைக்காய், இது எல்லாமே நம்ம தோட்ட தக்காளி, இதுதான் வச்சுருக்கேன். வெளியிலேருந்து வாங்கினது எதுவுமே வைக்கலைங்க. கேரட்டு மட்டும் சரி அது ரெண்டும் இருந்துச்சு அதை வச்சுருவோம் அப்படின்ட்டு. தேங்காவுமே நம்ம தோட்டத்தில் தான்.
என்னடா? ஆ ம்.
எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் வைக்கிற முதல் பொங்கல் கூட இதுதாங்க. நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தெரியும், நிறையா விஷயங்கள் எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம நம்ம சந்தோஷத்துக்காக நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியோடு தான் நம்ம பண்ணியிருக்கோம். நிறைய குறைகள் நிறைகள் எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த பொங்கல். அதனால ரொம்ப மகிழ்ச்சியோடு தான் நம்ம வைக்கிறோம். சரிங்களா? ஒவ்வொரு விஷயங்களும் பேசிகிட்டே வீடியோ எடுத்துருக்கலாங்க. ஆனால் என்ன சொல்கிறது, அந்த மழை பெஞ்சு ஃபுல்லாகவே நனைஞ்சு கிடக்குங்க. இது வயல்வெளின்னு கூட உங்களுக்கு தெரியும். அது எல்லாமே சொத சொதன்னு இருக்குது. நம்ம அடுப்பு வச்சு கோலம் போட்டு இதெல்லாம் பண்ணிட்டோன்னா காலே வைக்க முடியலங்க. அப்படியே விர்ருன்னு ஏறுது குளிர், அந்த அளவுக்கு இருந்தது. விறகெல்லாம் நனைஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் நனைஞ்சிருச்சு. என்ன இருந்தாலும் நம்ம பண்ணிடுவோம், நம்ம நம்பிக்கையோட, நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் தரக்கூடியது. அதனால நாங்கள் அதை பண்ணிட்டோங்க. அதனால தான் என்ன பொங்கல் வந்து நல்லபடியாக பொங்கணும், சீக்கிரமாக அந்த ஒரு டயத்துக்குள்ளே பொங்கணும் அப்படிங்கிற நம்ம நினப்புல என்ன சொல்கிறது, அந்த பதட்டத்திலேயே எப்படி பேசுறது என்ன பேசுறதுன்னு சத்தியமாக மறந்துட்டேங்க.
கும்பிடும்போது விளக்கு பொருத்தினா போதும். சூரியன் வந்துட்டாரு, விளக்கு பொருத்திக்கிருவோம்.
விளக்கு போட்டுட்டேங்க. என்கிட்ட நம்ம ஊர் குத்து விளக்கெல்லாம் கிடையாது. அதனால தான் மண் இதில் தான் நான் விளக்கு போடுவேன் எப்பயுமே. நம்ம ஊரில் வாங்கிட்டு வந்தோம்ல அந்த மண் சிராதுன்னு சொல்லுவாங்க, அதில் தான் விளக்கு போடுவேங்க. மூணு விளக்கு போட்டிருக்கேன். அதாவது இங்கிட்டு அஞ்சு திரி, அங்கிட்டு அஞ்சு திரி, நடுவில் ஒரு விளக்கு. நம்ம குலசாமியை நினச்சி வைக்கணும்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஞாபகம் இருக்குது, அதை வச்சு தான் நான் அந்த விளக்கு வச்சுருக்கேங்க. கொஞ்சம் காமெடியாக தான் இருக்குது.
எடுக்கணும்.
இந்த சாரீ கட்டிட்டு நம்ம செய்யங்குள்ளேயும் போதும் போதும்னு ஆகி போச்சுங்க. எப்படி இருக்குது என்னோடய சாரீ, நல்லா இருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். சரிங்களா? என் பாப்பா வந்துட்டு ஸ்கூலுக்கு போகணுங்க. ஸ்கூலில் வந்துட்டு அடுத்த வாரம் வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் வச்சுருக்காங்க.
ம்.
அதனால அவளும் இப்போ கிளம்பிடணும். ஒரே அவசரங்க. அவளும் ஒன்பதரைக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு முன்னாடி எப்படியாவது பொங்க வச்சிடணும், பொங்க பொங்கிடணும் அப்படின்ட்டு நான் இருக்கேன். இயற்கை வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துட்டாங்க.
தீ பற்ற வச்சுட்டே இருக்கனா, என்னன்னு பார்த்தீங்கன்னா மழை நைட்டு வந்து ச மழை பெய்யவும் விறகெல்லாம் நனைஞ்சிருச்சு.
தாங்க சந்தோஷமா இருக்குல்ல.
ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு ஊதி ஊதி எப்படி பொங்க
வளைஞ்சு நிற்கிறேன் நேரடி.
குளிர் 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 அடிக்குது மச்சான்,
வைக்கிறத விட போகிறதில்ல அப்படின்னு பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
சத்தமாக சொல்லி கேட்காது.
நீங்கள் எல்லாருமே பொங்கல் வச்சுருப்பீங்க.
குளிர் அடிக்குது.
வாசல் பொங்கலா, தோட்டத்து பொங்கலா, வீட்டு பொங்கலா என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? வீடியோ எடிட் பண்ணி போட கொஞ்சம் லேட்டாக ஆயிடுச்சு, அதனால தாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி பொங்கல் அன்னைக்கே சாயங்காலத்துக்குள்ளே போட்டுடணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். பார்க்கலாம் எப்படின்னு. சரிங்களா? பொங்கல் பானையெல்லாம் ஒரு பக்கம் கொஞ்சம் சாஞ்சிக்கிட்டு நிற்கிது. எனக்கே என் பொங்கல் பானை கோலத்தை பார்க்கவும் சிரிப்பு வந்துருச்சுங்க. சரிங்களா? வேற எதுவுமே வெளியிலேருந்து வாங்கி வைக்கல, அதுதான் மெயினு. நம்ம தோட்டத்தில் முதல் முதல்ல வைக்கிறாங்க. இதுதான் என்ன என்ன சொல்கிறது, நானாக வைக்கிறது முதல் பொங்கலுங்க. இல்லாட்டி பெரியவங்க தானே வச்சு கொடுப்பாங்க, நம்ம போய் நிற்போம். அப்படியெல்லாம் இல்லாமல் இத்தனை வருஷம் கழிச்சு நம்மளாக வைக்கும் போது அது ஒரு தனி இதாக தான் தோணுது. சரிங்களா? சாமி கும்பிட்டுட்டே இருந்தேன், கடவுளே நல்லபடியாக பொங்கிடணும், நல்லபடியாக பொங்கிடணும் அப்படின்ட்டுட்டு. என்னை பார்த்தாலே தெரியும், என்னப்பா நீ ஒரே டென்ஷனாக இருக்க போல அப்படின்னு இருக்கும்ல. கொஞ்சம் பதட்டமாக தாங்க இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா எப்படி பொங்கும் என்ன ஏதுன்னு இருந்தாலும் நம்மளை கைவிட மாட்டாங்க சரிங்களா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சுங்க.
எங்கிட்ட என் மகனுக்கு பொங்கல் வந்துருச்சு. ஏ ரொம்ப அழகா இருக்கியேடா வேட்டி சட்டையெல்லாம் போட்டு. Happy Pongal.
എല്ലാത്തിനും കൂടിയാണേ.
கொஞ்சுக்கு பொங்கல் வந்துருச்சு, பொங்கல் வந்துருச்சு.
பொங்கல் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
எங்கிட்ட ப்ரோ.
பொங்கல் பொங்கிடுச்சுங்க நல்லபடியா, சந்தோஷமா இருக்கு. தண்ணியை எடுத்துக்கலாமா?
ம் மூணு கை போடு பிங்கி. ஒரு கை, இன்னொரு கை, இன்னொரு கை. ம் வா, அடுத்து ஆண்டோ வா. இங்கே ஆ போடு போடு. மூணு கை போடுறா, மூணு தடவை போடு. கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி போட்டு விடு.
அதெல்லாம் வெள்ளத்தை விடு.
ம் வா, அவ்வளோதான். வாங்க அரிசி போட்டுக்கலாம். மச்சான் வாங்க. ம் மனசுக்கு திருப்தியாக சந்தோஷமாக பொங்கல் பொங்கிடுச்சுங்க. நல்லபடியாக அரிசியும் போட்டாச்சு. இப்போ பொங்கல் வேகட்டும். பழைய நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருது. பொங்கல் வைக்கிறது, பொங்கல் கரும்பு வாங்கி சாப்பிட்றது, அந்த மாதிரி எல்லாம் நினைவுகள் வருது. நான் வந்துட்டு கொள்ள வருஷம் ஆச்சுங்க, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலேயே ஆயிருக்கும். அப்போ பொங்கல் வச்சதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பொங்கல் வச்சதே இல்லைங்க. அத் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு கழிச்சு இப்போ தாங்க முத முதல்ல பொங்கல் வைக்கிறேன். அது நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸோடு சேர்ந்து ஒன்பதாயிரம் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கோம். நம்ம எல்லாருமே சேர்ந்து தான் அந்த பொங்கல் வைக்கிறோம். நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும். இனி புதுசாக நிறைய உறவுகள் வருவீங்க, உங்க எல்லாத்துக்குமே சேர்த்து தாங்க வைக்கிறோம். நம்ம குடும்பத்தில் எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக இருக்குது இந்த ஒரு தருணம். பொங்கல் வச்சுட்டு இங்கே சாமி கும்பிட்டுட்டு அடுத்து வந்து கொஞ்சம் ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது. என்ன மச்சான், அங்கே போயிட்டு உங்களை காமிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவு முடிஞ்சால் வீடியோ எடுப்போம், இல்லாட்டி இந்த பொங்கலவே வச்சு முடிச்சுட்டு வீடியோ நிப்பாட்டிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோங்க. நீங்கள் எப்படி சிறப்பாக பொங்கல் வச்சு கொண்டாடியாச்சா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள், சரிங்களா? அனைத்து நல்ல உறவுகளுக்குமே என்ன பிங்கி ஆண்டோ சொல்லுங்கள். Happy Pongal.
Happy Pongal.
அனைவருக்குமே ஹாப்பி Pongal.
Happy Pongal. என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. அப்படியே பார்த்துட்ருக்கேங்க. என்னென்னா நம்ம தோட்டத்தில் வைக்கிறோமா, அந்த தோட்டத்தில் கிளிகளோட சத்தம், அந்த நதியில் தண்ணி போகிற சத்தம், அந்த தோட்டத்தில் காற்றடிக்கும் போது அந்த மரங்கள், செடிகள், கொடிகள் இதெல்லாம் ஆடும்போது அந்த இயற்கையோடு சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அம்மா இப்படி பொங்க வைக்கிறோம், இந்த பொங்கலுக்காக கரும்புலேருந்து நெல், அரிசி, பருப்பு, பயிறு எல்லாமேவும் சரிங்களா.
மச்சான் சர்க்கரை எடுத்து ரெடி பண்ணி கொடுக்குறீங்களா?
இந்த பொங்கலை நம்பி எத்தனை விவசாயிகள் உழைச்சிருப்பாங்க அப்படின்னு ஒரு நிமிஷம் அவங்கள நினச்சேன்.
கொடுக்கலாமா?
மனசார அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டேங்க.
ஏலக்காங்க, இது வந்து காஞ்ச ஏலக்காய் ரெண்டு, பச்சை ஏலக்காங்க நம்ம தோட்டத்தில் பறிச்சது, அதையுமே சேர்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, பச்சை ஏலக்காய் அப்படின்னாலும் அரிசி வந்து பழமாக தான் இருக்குங்க. முத்துன காய் தான், கருப்பு காய் தான். போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கிடுவோமா?
அது ஒரு குடுப்பனை தான். எல்லாரும் பொங்கல் வைக்கிறதுக்கு ஏலக்காயெல்லாம் கடையில் வாங்கி எத்தனையோ நாள் வச்சுருந்ததானே கடைக்காரர் கொடுப்பாங்க. நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து பொங்கல் வைக்கிறோம் மச்சான், ரொம்ப சந்தோஷம் அதுக்கு. கடவுளுக்கு நன்றி. அதே மாதிரி தானே விவசாயிகள் வந்து கரும்பு விவசாயி, ஏய் நம்ம தோட்டத்து கரும்புடா அப்படிம்பாங்க. அதே மாதிரி அரிசிக்காரவங்க, ஏய் நம்ம தோட்டத்து அரிசிடா அப்படிம்பாங்க. நல்லா இருக்கு. சர்க்கரை இது ஏலக்காய் இதில் சேர்த்துக்கிடுவோமா? ஏலக்காய் சேர்த்தாச்சு. சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
எனக்கு பெரிய அளவில் எல்லாம் தெரியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக தெரியல. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை வச்சு நானும் திருப்திகரமாக சாமி கும்பிட்டாச்சுங்க. நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நம்மளோட வேண்டுதலை வந்து இறைவன்கிட்ட சமர்ப்பணம் பண்ணியாச்சுங்க. சூரிய பகவானும் வழிபட்டாச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ம்.
சரிங்களா? எப்படி சாமி கும்பிட்டோம், என்ன ஏது அப்படிங்கிறத வீடியோவில் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு என்னென்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. சரிங்களா?
அதாவதுங்க கொஞ்சம் பதட்டமாவே இருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நான் சொன்னேன் இல்லையா, பல வருஷங்கள் கழிச்சு வைக்கிறேன். அ நான் கொஞ்சம் குறைகள், நிறைய நிறைவுகள் எல்லாமே இதுல இருந்திருக்கும். அ ஒவ்வொரு தடவை வச்சு வச்சு தானே நம்ம சரி பண்ணி அடுத்த தடவை வைக்கும்போது கொஞ்சம் நல்லா வைப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையில நான் இருக்கேன். சரி, ஏதாச்சும் குறைகள் இருந்தா அது குறையா தெரியும், எனக்கும் தெரியும். நாங்க பர்ஃபெக்டா பண்ணியிருக்கணும் அப்படின்னு கேட்டா ஆஹ் சத்தியமா கிடையாது. அது கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக்குகள் இருக்கும் அப்படின்னு எனக்கும் தெரியும். இருந்தாலும் எனக்கு மனசுக்கு திருப்தியா ரொம்ப சிறப்பாவே நாங்க பொங்கல் வச்சுட்டோங்க. அதுவே ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்காததே எதிர்பாருங்கன்னு சொன்ன மாதிரி ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளா இன்னைக்கு இந்த தை ஒண்ணாம் தேதி. தை பிறந்தால் வழி பிறக்கும். நம்ம எல்லாருக்குமே நல்லதே நடக்கட்டும், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும், எல்லா செல்வங்களும் பெற்று நம்மளும் எல்லாருமே நல்லா இருக்கணுங்க. என்னங்க மக்களே, ஆஹ் நம்ம வீடியோலாம் உங்களுக்கு இன்னைக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புறேன். மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கலாம். எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். அனைவருக்குமேவும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
Happy Pongal.
Happy Pongal.
Bye bye மக்களே.